துணைக்கு யாரை கூட்டு போலாம்?
என்ன நம்ம சுமி இங்க நின்னு பறக்க பாத்துக்கிட்டு இருக்கா? போய் என்னன்னு கேப்போம். என்ன சுமி?
ஐ வசந்தி அக்கா.
என்ன சுமி இங்க நின்னு யார பாத்துக்கிட்டு இருக்க?
வேற யார, உங்களைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எது என்னைய தேடிக்கிட்டு இருக்கியா? என்ன விஷயம்?
ஏங்கா நீங்க காலையில சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டனே. ஏன் நீனும் வயித்த நிரப்பலையா?
இல்லையேக்கா.
ஏமா?
இன்னைக்கு எங்க மாமியார் உப்புமா பண்ணிருக்காங்கக்கா.
நீதான் எது கொடுத்தாலும் வாயில அள்ளி போட்டுருவியே, அப்புறம் என்ன?
இல்லக்கா, காலையில முக்கு கடைக்கு தேங்காய் சில் வாங்க போனேனா, அப்ப நம்ம லெச்சு வீட்ல இருந்து கருவாட்டு வாசனை ஹெவியா வந்துச்சு.
அத சொல்லு, இப்பதானே தெரியுது உனக்கு ஏன் உப்புமா இறங்கலன்னு. பின்ன என்ன, லட்சுமி அக்கா கிட்ட போய் ஒரு தூக்குச்சட்டி நிறைய கருவாட்டு குழம்பு வாங்கிட்டு வந்து திங்க வேண்டியதுனே.
அதுக்கு தான்க்கா துணைக்கு ஆள் தேடிக்கிட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து தான் உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
என்ன நானா?
ஏன் உங்களுக்கு கருவாட்டு குழம்பு வேணாமா?
இல்ல இப்படின்னு தெரிஞ்சிருந்தா வீட்டுல சாப்பிடாமனாலும் வந்திருப்பேன்.
அதனால ஒண்ணும் இல்லை, வாங்க இன்னொருக்க போய் சாப்பிடுவோம்.
சரி வா, என்ன பண்றது, நான் இல்லாம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற.
எல்லாம் என் நேரம்.
எப்பா காலையில வேலையை முடிச்சிட்டு கஞ்சி குடிக்க வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது.
ஏக்கா, லெச்சு வீட்டுல இன்னைக்கு கம்மங்கூழ் வேற இருக்குக்கா.
ஆமா ஆமா, பார்க்கவே எச்சி ஊறுது, வா போவோம்.
காலையிலே சாப்பிட்டு வந்துட்டேன் நீங்க.
இது கஞ்சிக்கும் கம்மங்கூழுக்கும் அந்த பசி, சாப்பிடாம போகாது.
சரி வாங்க, லெச்சு ஆரம்பிக்கிறதுக்குள்ள போய் நம்மளும் ஜாயின் பண்ணிக்குவோம். லெச்சு
வந்துட்டியாமா? என்னடா கருவாட்டு குழம்பு வச்சிருக்கோம், இன்னும் பூனையை காணுமேன்னு பார்த்தேன். நீ மட்டும்தான் வந்திருக்கியா இல்ல வசந்தியும் கூட்டு வந்திருக்கியா? எப்படி லட்சுமி அக்கா பின்னாடி திரும்பி பார்க்காமலே வந்திருக்கிறது நாங்க தான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. இது என்ன இன்னைக்கு நேத்தாமா நடக்குது?
சரி சரி லட்சு, ரொம்ப பேசாத. இந்த இடம் கொஞ்சம் வெக்கையா இருக்கு, நாங்க போய் அங்கிட்டு தள்ளி உட்காடுறோம். நீ கூளையும் சைடிஷையும் எடுத்துட்டு வா.
சரிம்மா தாய்களே, நீங்க போங்க.
வாங்க வசந்தி அக்கா, நம்ம அப்படி போய் உட்காருவோம்.
என்னம்மா பாத்துக்கிட்டே இருக்கீங்க? கஞ்சி எடுத்து குடிங்க.
நீ எப்ப சொல்லுவேன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் லட்சு.
ஏன் சாப்பிட சொல்லலைன்னா வீஞ்சிக்கிட்டு எந்திரிச்சு போயிருவியோ?
சே சே, அப்படி எப்படி போவோம்?
அப்புறம் என்ன, வந்த வேலையை பாரு. இந்த உரிமையா பேசுறதுதான் லட்சுமி அக்காட்ட பிடிச்சதே. ஏ லட்சுமி அக்கா, இதெல்லாம் வீட்டுல நீங்களே ரெடி பண்ணதா? இல்லம்மா, கடையில ஆர்டர் கொடுத்தேன், இப்பதான் வந்து டெலிவரி பண்ணி விட்டு போறாங்க.
என்ன லட்சு காமெடியா?
பின்ன என்னம்மா, வச்சிருக்கிறது கஞ்சியும் கருவாட்டு குழம்பும். இது என்ன கடையிலயா கிடைக்கும்? வீட்டுல தான் பண்ண முடியும். என்ன லட்சுமி அக்கா இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க கஞ்சியும் கருவாட்டு குழம்புன்னு? இப்பெல்லாம் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையே கஞ்சியும் கருவாட்டு குழம்பு தான். என்னம்மா சொல்றீங்க, ஹோட்டலுங்கள்ல கஞ்சியும் கருவாட்டு குழம்பும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
இதுக்கு தான் புதுசா டச் ஸ்கிரீன் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்றது. இப்படி நாட்டு நடப்பே தெரியாம இருக்க பாரு. இப்பெல்லாம் பழைய சோறு, கஞ்சி, மோர் மிளகா, வத்தல், கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இதுதான் பெரிய பெரிய ஹோட்டல்லே காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க.
இதை போயாமா மனுஷ மக்க காசை கொடுத்து வாங்கி சாப்பிடுறாங்க? இப்பெல்லாம் யாருக்குக்கா கம்மங்கூழ் வீட்டுல செய்ய தெரியுது? இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் பெரிய பெரிய ஹோட்டல்காரங்கெல்லாம் இதை வியாபாரமாக்கிட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா இனிமேல் வர்ற காலத்துல யாரும் வீட்டுல சமைச்சு சாப்பிட மாட்டாங்க போலயே, எல்லாம் ஹோட்டலுக்கு தான் ஓடுவாங்க போல.
எதுக்கு ஓடணும்? அதான் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுறாங்களே.
அத சொல்லு. இப்பெல்லாம் ஒரு சில கிராமங்கள்லயே அது வர ஆரம்பிச்சிருச்சு. இப்பெல்லாம் கிராமத்துல யாராவது வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணா அவங்கள ஆச்சரியமா பாக்குறோம். பின்னாடி உள்ள காலத்துல எல்லாம் யாராச்சும் வீட்டுல சமைச்சாதான் ஆச்சரியமா பாப்போம் போல. கரெக்டா சொன்னீங்க லட்சுமி அக்கா. சரிம்மா, பேசிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, வேகமா கூழ எடுத்து குடிங்க.
ஆ சரி சரி. ஓ
நல்லா சாப்பிட்டியாமா?
ம் வயிறு நிறைய சாப்பிட்டேன் லட்சுமி அக்கா. அதுலேயும் உங்க கருவாட்டு குழம்பு தான் டாப் நாச்.
எப்படிக்கா இவ்ளோ டேஸ்டா கருவாட்டு குழம்பு செய்றீங்க? எங்களுக்கும் இந்த குழம்போட ரெசிபி கொடுங்கக்கா. ஐயோ, இந்த டிவில போடுற மாதிரி இது இத்தனை கரண்டி, இது இத்தனை கிராம், இப்படியெல்லாம் எனக்கு போட தெரியாதுமா. கண்ணு பாக்கும் கையள்ளி போடும், அவ்வளவுதான் என் குழம்பு.
என்ன லட்சு, சீக்கிரட்டை சொல்லிட்டா நாங்களும் உன்னை விட சூப்பரா குழம்பு வச்சிருவோம்னு பயப்படுறியா?
இதுல என்ன பயம்? அப்படியும் உங்களுக்கு தெரியணும்னா அடுத்து நான் குழம்பு வைக்கும்போது கூப்பிடுறேன், பக்கத்துல வந்து நின்னு பாருங்க. நான் செய்யறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அதுல இருந்து கத்துட்டு போய் குழம்பு வைங்க, அவ்வளவுதானே.
சரி சரி, வீட்டில் என்னக்கா யாரையுமே காணோம்?
இந்நேரத்துக்கு யாருமா வீட்டுல இருப்பா? புவனா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா, பூபதி வேலைக்கு போயிட்டான், அவங்க அப்பாரு வயக்காட்டுக்கு போயிட்டாரு. இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தீங்க நானே இங்க இருந்திருக்க மாட்டேன், நானும் வயலுக்கு போயிருப்பேன். நல்ல வேலை லட்சுமி அக்கா, இல்லைன்னா இப்படி ஒரு கம்மங்குளையும் கருவாட்டு குழம்பையும் மிஸ் பண்ணிருப்போம்.
அத சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டேன்ல, எப்ப பாரு அதை சொல்லுங்க அதை சொல்லுங்கன்னு. சரி சுமி, வா நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். கொஞ்சம் அந்த கருவாட்டு சட்டியை கீழே வச்சுட்டு வா.
விட்டா கையோட எடுத்துட்டு வந்துருவா போல.
ஏன் நான் கேட்டா லட்சுமி அக்கா கொடுக்க மாட்டாங்களா என்ன?
நீ கேட்டா மட்டும் இல்ல, அவங்க நான் கேட்டாலும் கொடுப்பாங்க. மீதி குழம்பையும் கொண்டு போறதுக்கு ஏதோ திட்டம் தீட்டுறாளுங்க.
நான் என்ன முழுசா நான் மட்டுமே வாங்கிட்டு போயிருவேன் நான் சொன்னேன்? நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நம்ம லட்சுமி அக்கா என்ன தடுக்கவா போறாங்க?
தடுக்க மாட்டாங்க தான். தடுத்த நாப்புல நம்ம என்ன விட்டுட்டா போயிருவோம்? கொண்டு போகாம விட மாட்டோம். ஏதோ குழம்புக்கு சொந்தக்காரங்கன்ற உரிமையில ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டியதுதான்.
சரிக்கா, இது எதுல எடுத்துட்டு போறது?
லட்சுமி அக்காட்ட தான் ரெண்டு கிண்ணம் வாங்கி எடுத்துட்டு போனோம். உனக்கு ஒவ்வொன்னையும் சொல்லணுமாக்கும். என்னமோ புதுசா இரவல் வாங்கிட்டு போற மாதிரி சீனை போடுவேன்.
நீங்க சொல்றதும் சரிதான்க்கா. ஏங்கா லட்சு இன்னுமா எந்திரிச்சு போகாம இருக்கு?
நம்மளதான் பாத்துக்கிட்டே இருக்காங்க சின்ன. இந்த எந்திரிச்சு போயிடுறேம்மா, போய் ரெண்டு கிண்ணத்தை கொண்டு வரேன்.
வேண்டான்னு சொன்னா என்ன கேட்கவாக்கா போறீங்க? கொடுத்து விடணும்னு அடம் பிடிக்கிறீங்க. போங்க, போய் ரெண்டு கிண்ணத்தை எடுத்துட்டு வாங்க.
யாரு, நான் தானே அடம் பிடிக்கிறது? பின்ன நாங்களா? இல்லம்மா, நான் தாம்மா அடம் பிடிக்கிறேன். தயவு செய்து என் குழம்பு கொண்டு போயிருங்கம்மா. நீங்க மட்டும் என் குழம்புக்கு ஆதரவு கொடுக்கலைன்னா அது ஆதரவே இல்லாம அனாதையா போயிரும்மா.
சரி சரி, கெஞ்சாதீங்க, போய் கிண்ணத்தை கொண்டு வாங்க. பேசிக்கிட்டே இருப்பீங்க.
வேமா இப்ப கிண்ணம் கொண்டு வந்தோன்னு வலிச்சு போட்டு இடத்த காலி பண்ணணும். நான் வேமா வயலுக்கு போகணும்.
போலாம் போலாம், சீக்கிரமா நீங்க போய் கொண்டு வாங்க.
இவளுகளெல்லாம் என்னத்த சொல்றது?
எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரி குழம்பு கிடைச்சிருச்சுக்கா.
ஆமா சுமி, மதிய சாப்பாட்டுக்கும் இதை வச்சே முடிச்சு விட்டுறலாம். இன்னைக்கு குழம்பு வைக்கவே தேவையில்லை.
நீங்க என்ன கேக்கா குழம்பு வச்சிருக்கீங்க? எப்பயும் அக்கம் பக்கத்துல வாங்கி தானே வண்டியை ஓட்டுவீங்க. ஏதோ புதுசா குழம்பு வைக்க கஷ்டப்படுற மாதிரி பேசுறீங்க.
அப்படி எத்தனை நாள் வந்து உன் வீட்டுல சோத்துக்கு நின்றுருக்கேன்? ஏதோ வாரத்துல ரெண்டு நாள் வாங்குவேன், அதுக்கு இப்படி பேசுவியா?
மீதி உள்ள அஞ்சு நாள்ல தான் ரெண்டு நாள் பத்திராளி அக்கா வீடு, ரெண்டு நாள் ரேகா வீடு, ஒரு நாள் லட்சுமி அக்கா வீடு. அவ்வளவுதான், கோட்டா முடிஞ்சுல.
அப்ப இத்தனை நாளா இந்த கணக்கெல்லாம் மனசுல வச்சுதான் எனக்கு குழம்பு கொடுத்துக்கிட்டு இருந்தியா? இன்னும் ஒருக்க உன் வீட்டு வாசப்படியில வந்து குழம்பு கேட்டு நான் நின்னே, என் பேர் வசந்தி இல்ல. லட்சுமி அக்கா, நான் வீட்டுக்கு போறேன்க்கா. ஏமா கிண்ணம் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள என்னாச்சு உங்களுக்குள்ள? எல்லாரும் தேவையில்லாம பேசுறாங்க, நான் அப்படி ஒண்ணும் வெக்கங்கிட்ட போய் அலையலக்கா. என்னன்னு ஒண்ணும் புரியலையே. இனிமேல் நான் யார் வீட்டு வாசப்படியையும் மிதிச்சு எதுவும் வாங்கிட்டு போற மாதிரி இல்ல. அப்ப கருவாட்டு குழம்பு வயலுக்கு போவீங்கல்ல, அப்ப வந்து எங்க வீட்டுல கொடுத்துட்டு போங்க. நான் ஒண்ணும் இங்க வந்து வாங்கல.
என்ன கொடுமை சரவணன் இது.